Welcome to Sheela Ideas. Rose cuttings வந்து இந்த மாதிரி திக்னஸ் இருக்கிற குச்சியை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வரும் உங்களுக்கு. அங்கே அதோட இலைகளெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எண்டில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த ரூட்டிங் ஹார்மோனும் இல்லாமல் ரோஸ் கட்டிங்ஸை வந்து ஈஸியாக வந்து நம்ம வளர வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிங்ஸ் வந்து நல்லா ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கிற கட்டிங்ஸ் எடுத்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் வந்து கலரில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பென்சில் அளவுக்காவது திக்னஸ் இருக்கிறது மாதிரி உள்ள கட்டிங்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், இது வந்து ஒன் லிட்டர் பாட்டில். அதில் வந்து நான் த மண் வச்சுருக்கிறேன். இதில் வந்து இந்த குச்சியை வந்து ஊஞ்சி வச்சுருங்க. பாருங்கள், நீங்கள் வைக்கிற கம்புனால வந்து அப்படியே உள்ளே வந்து துளைச்சி வைக்காமல் இந்த மாதிரி ஏதாவது குச்சியினால் வந்து அந்த ஹோல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து உள்ளே வந்து வச்சு விட்டுருங்க. பாருங்க, தண்ணி விட்டுருங்க. விட்டுச்சு இது மாதிரி ஒரு கவர், அந்த ஒன் லிட்டர் பாட்டிலில் வந்து நம்ம வந்து கவர் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு சின்ன வந்து மெல்லிசான கவர் இருந்தாலே போதும். இது மேலே வந்து அப்படி மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. ஓரளவுக்கு வந்து கட்டிங்ஸ் வந்து அப்படி ஷேக் ஆகாமல் இதே மாதிரி ஒரு பதினைந்து நாள் வந்து அந்த மாதிரி நிழலான இடத்துல வச்சு விட்டுருங்க. தண்ணி வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி கவரில் இருக்கும்போது இது உள்ளே வந்து நீர்த்துளி மாதிரி ஃபார்ம் ஆகும். அதுவே வந்து போதும். அந்த கட்டிங்ஸ் வந்து நல்லா கூலிங்காக வச்சுருக்கோம். தண்ணி ஊற்ற வேண்டாம். இதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து நான் ரெடி பண்ணி வளர்ந்துருக்கிற கட்டிங்ஸை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இது வந்து ஒரு அஞ்சு நாள் முன்னாடி வச்ச கட்டிங்ஸ். பாருங்கள், இதில் இருக்கிற அந்த மாதிரி நீர்த்துளிகளே போதும் உங்களுக்கு. இதெல்லாம் தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த கட்டிங்ஸ் வந்து வச்சு வரும் ஃபைவ் டேஸ் தான் ஆகுது. லைட்டாக வந்து எல்லாத்துலேயும் வந்து தளிர் வந்து வருது.
இது பாருங்கள், இது வந்து ஒரு டென் டேஸ் ஆனது. இது வந்து நல்லாவே வந்து தழைச்சி வந்திருக்கு பாருங்கள். புது தளிர் வந்து நல்லா வந்திருக்கு. இதுக்கு வந்து நான் எந்த ரூட்டிங் ஹார்மோன் வந்து யூஸ் பண்ணலை. நார்மலாக இப்போ நான் உங்களுக்கு காட்டின அந்த ப்ரொசீஜர் படி தான் நான் வந்து வச்சேன். நல்லா வந்து தழைச்சி வந்து இலையெல்லாம் விட்டுருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் உடனே எடுத்து அதை மாற்றி வைக்கக்கூடாது. இது வந்து இப்போ வந்து பத்து நாள் தான் ஆகுது. இன்னும் வந்து நல்லா வந்து தழைச்சி வர்றது வரைக்கும் இதே மாதிரியே வந்து கவர் பண்ணி விட்டுருங்க. அதன் பிறகு வந்து நீங்கள் மற்றபடி தொட்டிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து கவர் போடும்போது பெரிய அளவுக்குள்ள கவராக இருக்கக்கூடாது. கரெக்டாக வந்து இந்த ஃபிட்டாகி நிற்கணும். எனக்கு உள்ளே வந்து காற்று போயிடக்கூடாது, உள்ளே காற்று போயிடக்கூடாதுனால சரியான அளவுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கிறது மாதிரி இருக்கிற கவர் வந்து நீங்கள் வந்து போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிங்ஸ் நல்லா வளரும். வெயில் படாத ஒரு நிழலான இடத்துல இதை அப்படி வச்சு விட்டுருங்க. தண்ணியும் அதை விட வேண்டாம். அது வந்து எந்த அசைவும் இல்லாத மாதிரி அப்படி இருக்கிறது மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து நல்லா வந்து க்ரோத் ஆகி வளர்ந்த பிறகு நீங்கள் மாற்றி வைங்க. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.